வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பிரதமர் மோடி அவர்களுடைய இன்றைய சுதந்திர தின பேச்சு ரொம்ப முக்கியமான பேச்சாக அமையுது. ஏன்னா உலகமே உற்று நோக்கி கொடுக்கிற பேச்சு. என்ன விஷயத்தை சொல்ல போகிறார் அப்படிங்கும்போது, அவர் தேசப்பிதா காந்தியை கொன்ற இந்த RSSஐ பற்றி அவர் பேசிய விதம், ஏற்கனவே RSSக்கும் இவருக்குமான தகராறு ஊரெறிஞ்சது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் இந்த மாதிரிலாம் இவர் பேசுகிறாரு? ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கி சுதந்திர போராட்ட தியாகிகளையும் அவருடைய நினைவுகளையும் அடுத்து இந்தியா எப்படி பண்ண போகுது அப்படின்னு சொல்லணும். ஆனால் பிரதமர் என்ன சொல்கிறாரு, விக்சி பாரத் அப்படிங்கிற திட்டத்தில் வந்து நான் இளைஞர்களுக்கு வந்து புதுசாக வந்து வேலைக்கு சேர்ந்தாங்கன்னா தனியார் துறையாக இருந்தாலும் பரவாயில்ல 15,000 ரூபா கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து GSTயில் வந்து நாங்கள் வந்து புதிய புதுமைகளை கொண்டு வர போகிறோம், இன்னும் கொண்டு வரல, கொண்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் 25 கோடி மக்களை வந்து நாங்கள் வறுமையிலேருந்து மீட்டிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் உள்நாட்டு பொருளாதாரம் வந்து வலுப்படணுங்கிறாரு. வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய உற்பத்தி இருக்குல்ல, வெளிநாட்டிலேருந்து வருதில்ல, அதை வாங்காமல் உள்நாட்டிலிருந்து வாங்கணுங்கிறாரு. உள்நாட்டில் நம்ம நிறையா உற்பத்தி பண்ணுங்கிறாரு. எல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தானுக்கும் நமக்குமான அந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுவாங்கிறாரு. 1960ல் போடப்பட்ட ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் எதனால் போடப்பட்டது அப்படிங்கிறது இவருக்கு தெரியுமா இல்லையா தெரியல. நீங்கள் வந்து சிந்து நதியை பாகிஸ்தானுக்கு போகிறத போகாமல் தடுத்துட்டா இந்திய விவசாயிகள் பலனடைவாங்கங்கிறாரு. சுதந்திர இந்தியாவில் காந்தி அவர்களாகட்டும், நேரு அவர்களாகட்டும், எவ்வளோ பிரதமர்கள் இருந்தாங்க. இந்திரா காந்தி அம்மா இருந்தாங்க, வாஜ்பாய் இருந்தாங்க, இவரே 2-3 தடவை இருந்தார். 2 வருஷமாக போன 2 பீரியட் இவர் தான் இருந்தார். அப்பெல்லாம் விவசாயிகள் மீது உங்களுக்கு இரக்கம் வரவில்லை. இந்த தண்ணியை நிறுத்தினா விவசாயிகள் வந்து செழிப்பாவாங்க, இந்தியாவே செழிப்படைன்னு உங்களுக்கு தோணலை. ஒரு போர் பாகிஸ்தான் பண்ணது, பாகிஸ்தான் தான் எப்பயுமே போர் பண்ணிட்டு இருக்காங்களே, நம்மளோட பிரச்சனைக்கு காரணமாக இருக்காங்களே. அப்பெல்லாம் நிறுத்தாத தண்ணீர் இப்போதையே நிறுத்துகிறீர்கள். இதில் நடக்கக்கூடிய உள்நோக்கம் என்ன? அப்போ நீங்கள் யாரை வந்து எதிரியாக சித்தரிக்கிறீங்க? ஏன் வந்து அமெரிக்கான்னு சொல்கிறதுக்கு உங்கள் வாய் பயப்படுது? பாகிஸ்தான் இந்த அளவுக்கு வந்து பேசுறதுக்கு காரணம் பின்னால் இருக்கக்கூடியது அமெரிக்கா தானே. அங்கே இருக்கக்கூடிய விமானப்படை தளபதியை, அங்கே இருக்கக்கூடிய தளபதியை கொண்டு போய் வெள்ளை மாளிகையில் விருந்து கொடுக்கறது யார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ கூட ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, இன்னும் கொஞ்ச நாளில் பாகிஸ்தான்கிட்ட வந்து இந்தியா வந்து வாங்க வேண்டியிருக்குன்னு சொன்னாரா இல்லையா? அமெரிக்கா பற்றி ஒன்றும் பேச மாட்டீங்க, பாகிஸ்தானை மட்டும் அதை நான் ரத்து பண்ணுவேன், இதை நீங்கள் ரத்து தான் பண்ணி பாருங்களேன். உலக நாடுகள் சும்மா விடுமா? பேசுகிறது ஏதோ பேச வேண்டியதுதான். பேசுகிறது நம்ம உண்மையே புரியல. பிரதமர் மோடி அவருடைய பேச்சு GSTயில் வந்து இப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரேதத்தை வெளியில் கொண்டு வரதுக்கு ஐஸ் கட்டி அதுக்கு GST, அங்கே உள்ளே இருக்கக்கூடிய உயிர்காக்கும் உபகரணங்கள் அதுக்கு GSTலாம் போட்டுட்டு இப்போ GSTயில் புதுமை கொண்டு வரேன் அப்படிங்கிறாரு. வரியில்லா ஒப்பந்தம் WTOவில் போய் கையெழுத்து போட்டுட்டு இல்லை இல்லை இந்தியாவில் உள்நாட்டு பொருட்கள் தான் வாங்கணுங்கிறாரு. நமக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் என்ன பேச வரீங்க? அதாவது மன் கி பாத்தில் இவர் மட்டுமே பேசுவார்ல, அதையும் அந்த பிஜேபிக்காரங்களாம் அந்த ரேடியோலாம் போட்டு கேட்பாங்க. அது வந்து நாடாளுமன்றத்தில் பேச வேண்டியதானே, எதுக்கு மன் கி பாத்தில் பேசுகிற? நம்ம தொடர்ந்து கேட்டுட்டோம்.
ஏன்னா ராகுல் காந்தியை வந்து கேட்குறாங்க எல்லாரும், தேர்தல் ஆணையத்தை பற்றி பார்லிமெண்ட்டில் போய் பேசுங்கன்னு. இப்போ மன் கி பாத்தில் இருக்க விஷயத்தில் நாடாளுமன்றத்தில் பேசுங்க. அதாவது மோடி அவர்கள் நம்மளுடைய பிரதமர், நம்மளோட மதிக்கிறோம். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா, அதாவது RSS வந்து இந்தியாவை கட்டமைப்பதில் ஒரு பெரிய அங்கமாக திகழ்ந்ததுங்கிறாரு. வரலாறு தெரிஞ்சு பேச, அதாவது நீங்கள் RSSலேருந்து வந்தீங்கிறதுனால இந்த மாதிரிலாம், அதாவது வரலாற்று சம்பவங்களை மிகப்பெரிய பொய்யை சொல்கிறார். ஒரு சுதந்திர தின உரையில் வந்து இந்தியாவை கட்டமைப்பதில் RSS ஒரு பங்கு வகிச்சதுன்னா எங்கெங்க RSS பங்கு வகிச்சது? சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத இயக்கம், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு பென்ஷன் வாங்கின இயக்கம், கொஞ்சம் யோசனை பாருங்க. அந்த இயக்கத்தை பார்த்து 2 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம், அப்படிப்பட்ட இயக்கத்தை பார்த்து நீங்கள் ஓஹோன்னு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க. சிம்பிளாக வந்து வட இந்தியாக்காரங்க வந்து நமக்கு வந்து RSS பற்றி சொன்னால் கூட நம்ம ஏற்றுக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற இன்றைக்கும் மக்களின் மனதில் நிறைந்து கொண்டு இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் RSSஐ பற்றி என்ன சொன்னார் கொஞ்சம் சொல்லி பாருங்க, நினச்சி பாருங்க. RSS அப்படிங்கிறது காந்தியாரை சுட்டுக் கொல்லாமல் இருந்திருந்தால் இது ஒரு வன்முறை கூட்டம் என்று தெரியாமல் போயிருக்கும். நானே டெல்லியில் RSS காரங்களை மீட் பண்ணும்போது அவங்க அப்படி தான் நடந்துக்கிட்டாங்க. சொன்னாரா இல்லையா? சுதந்திர தின உரையில் என்னங்க பேசணும்? இப்படியா பேசுறது? தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை சந்து சிரிச்சிட்டு இருக்குது நாட்டில். இத்தனை வருஷமாக நீங்கள் ரெண்டு பீரியட் ஆண்டிங்க, மூணாவது பீரியட் 25 கோடி மக்களை மீட்டுட்டோங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு ரேஷன் பொருள்களை வந்து இன்னொரு 10 வருஷத்துக்கு வந்து ஏழைகளுக்கு 80 லட்சம் பேர், 80 கோடி பேருக்கு கொடுக்குறேன்னு நீங்கள் சொன்னீங்க. எவ்வளோ பேர் வறுமையில் இருக்காங்க இந்தியாவில்? அதனால் மோடி அவருடைய இன்றைய பேச்சு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவருடைய வெறுப்பை கக்கக்கூடிய பேச்சு, RSSஐ திருப்தி கொடுக்கக்கூடிய பேச்சு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, RSS அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி சுதந்திர தின விழாவில் மோடி பேச வேண்டிய அவசியம் என்ன? செப்டம்பர் மாதம் உங்களுக்கு பதவி முடியுது, 75 வயசு நிறைவு பெறீங்க. மோகன் பகவத் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் ஓய்வு பெற போகிறேன், நீங்களும் வீட்டுக்கு போப்பா அப்படின்ட்டார். வீட்டுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு நானும் உங்களுடைய ஆள் தான் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து பொது, அதாவது ஒரு அரசாங்க மேடையில் RSS பற்றி அது இல்லை, அது உண்மையான தகவல்னாலும் பரவாயில்ல. நம்ம என்ன கேட்குறோம், சுதந்திர போராட்டம், சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது யாருன்னா காமனாக எல்லாத்துக்கும் நிறைய பேர் வாங்கி கொடுத்தாங்க. காந்தியார், காந்தியாரை சுட்டு கொண்டது யார்? கோட்ஸே அவர்கள் எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்? அந்த இயக்கம் இந்தியாவை வந்து கட்டமைத்ததுன்னா நம்ம ஆளுநர் ரவி சொல்கிறாருல, முனிவர்களாலும் ரிஷிகளாலும் இந்தியா உருவாக்கப்பட்டதுன்னு அவர் ஒரு கதை சொல்கிறாரு. நமக்கு உண்மையை புரியல, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துடைய கவர்னர் சொல்கிறார், இல்லை இல்லை அங்கே இருக்கக்கூடிய, அதாவது என்னென்னா நம்ம இவர் கும்பகர்ணன் அவர் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது போர் கருவிகளை எப்படி பண்ணலான்னு யோசிப்பாராம். என்னன்னே புரிய மாட்டேங்குது. இவங்களெல்லாம் என்ன நம்ம பேசுறது, எதை நோக்கி இந்தியா போய் கொண்டு இருக்கிறது? அப்போ இவர்கள் இவங்க எதை நினைச்சு பார்க்குறாங்க? அப்போ RSS அப்படிங்கிற இயக்கம் கோவப்படக்கூடாது. RSSஐ வந்து உலக அரங்களை, இப்போ பிரதமர் பேசுகிறது உலக அரங்களை இன்றைக்கி எதிரொலிக்கும். ஏன்னா பிரதமர் இந்தியா உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான இந்தியாவில் என்ன பேசுகிறாங்கன்னு. அப்போ RSS இயக்கத்தை பற்றி இன்றைய இளைய தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வெளி உலகத்துக்கு என்ன சொல்கிறீங்க? வெளி உலகத்துக்கு தெரியும் RSS பற்றி. இளைய தலைமுறைக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களுடைய ஆசையை நீங்கள் தீர்த்துக்கிறீங்க பிரதமர் அப்படிங்கிற பதவியை வச்சுக்கிட்டு. இது மிக மிக கண்டிக்கத்தக்கது. சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத இயக்கம் RSS. இன்னமும் கூட RSS உடைய சித்தாந்தம் அப்படிங்கிறது வெகுஜன மக்களுக்கு எதிரானது. உயர் ஜாதியினர் மட்டுமே நாடாள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொள்கை. இந்தியா இந்து நாடாக இருக்க வேண்டும்ங்கிறாங்க. செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தையை எடுக்கணுங்கிறாங்க. அவங்க பேசுகிற விதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நன்றாக தெரியும். இது ஒரு பக்கம். இன்னொன்று, இப்போ மோடி அவர்கள் இப்போ இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு தெரியும், தேர்தல் ஆணையத்தினுடைய எவ்வளோ ஒரு அலங்கோலமான விஷயம் நடந்துட்டுருக்குன்னு தெரியும், உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது இன்றைக்கி எவ்வளோ கண்டிக்கிறாங்கன்னு தெரியும். நீங்கள் ஜனாதிபதியை வச்சு உச்சநீதிமன்றத்துக்கே கேள்வி எழுப்புறீங்கிறது உலக நாடுகளுக்கு தெரியாதா? உங்களுக்காக வக்காலத்து வாங்கி கொண்டிருந்த தன்கர் அவர்களை பிரிவு உபச்சார விழா கூட நடத்தாமல் அவர் எங்கே இருக்காருன்னே தெரியாத அளவுக்கு ஆக்கியிருக்கீங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு நாட்டுக்கு வந்து நன்மை பயக்கும் நினைக்கிங்க. உங்களை வெளியில் இருக்கக்கூடியவங்க எப்படி பார்ப்பாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். எல்லாத்தையும் தாண்டி இப்போ இன்றைக்கி வந்து பாகிஸ்தான் அப்படிங்கிறது நமக்கு தீவிரவாத பிரச்சனையை பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. பாகிஸ்தானில் இத்தனை இப்போ நம்ம வந்து அழிச்சிட்டோம் அழிச்சிட்டோம்னு இன்றைக்கும் சொல்கிறார். அவங்க அழிச்சது நம்ம எவ்வளோங்க இழந்தோம்? அதை சொல்லணுமா சொல்ல வேணாமா? யாருக்காக நீங்கள் போருக்கு போனீங்க? ஃபஸ்ட்டு யாருக்காக போரை விட்டீங்க? போருக்கு போனீங்க ரைட்டு, எதுக்காக போரை நிறுத்தினீங்க? அதான் 24 25 தடவை சொல்லிட்டாரு ட்ரம்ப்பு, நான் தான், நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா வர்த்தகத்தை கட் பண்ணிடுவேன்னு சொன்னோன்னே பயந்துட்டு ரெண்டு பேரும் தொடர். யார்ப்பா நீ ட்ரம்ப்பு? பேசணுமே வேணாமா? மற்றதுக்கெல்லாம் குரல் கொடுக்குறீங்க. யார் ராகுல் காந்தி? யார்? நான் அவரை ஒரு வழி பண்ணி விடுவேன், பாகிஸ்தானை சின்ன பின்னமாக்கிடுவேன் சொல்லுங்கள். நாங்கள் நினைத்திருந்தால் இங்கேருந்தே பாகிஸ்தானை அடிப்போம் ராஜ்நாத் சிங் சொல்கிறாரு, சொல்லுங்கள். அமெரிக்கா இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினா அவ்வளோதான், அமெரிக்கா மீது பொருளாதார தடை வருவோம் சொல்லி பார்ப்போம். அதுக்கெல்லாம் தைரியம் இருக்கா? முதல்ல அமெரிக்காங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துறதுக்கு தைரியம் இருக்கா? நம்ம நாட்டு இங்கேருந்து போனவங்களெல்லாம் கைவிலங்கூட அனுப்புகிறாங்க, அதுக்கே கேட்க அதுக்கு ஒரு நியாயம் வேறு கற்பிக்கிறீங்க. தப்பு பண்ணாங்க அதனால் பண்ணுறீங்க, ஒன்றுமே புரியல. அப்போ உங்களுடைய எதிர்ப்பு என்ன? இஸ்லாமிய எதிர்ப்பு, கிறிஸ்துவ எதிர்ப்பு, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் எதிர்ப்பு, இந்த மூணு தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கரெக்டுங்களா? இன்றைக்கி வந்து முப்படைகள் வந்து நம்மளுடைய முப்படைகள் இப்போ சூப்பராக பண்ணிட்டாங்க, சூப்பராக. அந்த முப்படைகளின் தலைவராக இருந்த ஒரு இஸ்லாமியரை பற்றி, அந்த பெண்ணை பற்றி உங்கள் கட்சியிலுடைய ஒருத்தர் பேசினது என்ன? அவரை இன்னும் இப்படி கட்சியில் தான் நீக்காமல் வச்சுருக்கீங்க ஏன்? அது சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுறீங்க, சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ண முடியுமா? அப்போ என்ன எப்படி ஒரு சித்திரத்தை குறிக்கிறாருன்னா நல்லா யோசனை பாருங்கள். இஸ்லாமியர்கள் இந்துக்களுடைய உரிமைகளை பறிக்கிறாங்க அப்படின்னு போன தேர்தலில் சொன்னாங்க. காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக்குடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு ஒரு பிரதமரே வாய் கூசாமல் சொன்னார். கரெக்டுங்களா? இப்போ என்ன சொல்ல வராரு? பாகிஸ்தானுக்கு நம்ம தண்ணி கொடுக்கறதுனால தான் இந்தியாவில் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. எப்படி கொண்டு போகிறாரு பாருங்க. அப்போ இயற்கையிலே பாகிஸ்தான் யார் நாடு? இஸ்லாமியர்கள் அதிகரிக்கக்கூடிய நாடு. அப்போ இஸ்லாமிய வெறுப்பு எப்படி கொண்டு வராரு? ஏற்கனவே இந்தியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரிக்கெட் மேட்சில் கூட நமக்கு பாகிஸ்தான் அப்படின்னாவே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா நிறையா அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க.
நம்ம என்ன கேட்குறோம், பாகிஸ்தான் பிரச்சனை பண்ணுது அப்படிங்கும்போது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த இராணுவம் பிரச்சனை பண்ணுதா, மக்கள் பிரச்சனை பண்ணுறாங்களா? பாகிஸ்தான் மக்களை போய் கேளுங்க, ஏங்க இந்தியாவை வந்து இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் நடக்குது ஒத்துக்கிறீங்களான்னு கேளுங்க, ஒத்துக்குவாங்களா யாராவது? சார் எந்த மதமாவது தீவிரவாதத்தை ஊக்குவிக்காதா சார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? அந்த தண்ணியை நிறுத்துறங்கிறீங்களே, 1960 போட்ட ஒப்பந்தம் எப்படி நிறுத்த முடியும்? நீங்களே சொல்கிறீங்க கச்சைத்தீவை மீட்க முடியாது. ஏன்? இந்திரா காந்தி அம்மா கொடுத்துட்டாங்க. கொடுத்தது எப்படிங்க மீட்க முடியும்? சர்வதேச பிரச்சனைங்க இது, சர்வதேச பிரச்சனை. மோடி நினச்சா நிறுத்த சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் நாளைக்கே அதை சிந்து நதியை நிறுத்தி பாருங்கள். அவர் தான் சொல்கிறாரு பாகிஸ்தான் பிரதமர், நிறுத்தி பாருங்க பார்க்கலாம் சார். நிறுத்தினீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து எல்லாம் வந்துடுவாங்க சார். இது கூட தெரியுமா தெரியாதா தெரில. இன்னமும் சொல்கிறோம், பெகல்காம் தாக்குதலில் வந்து நம்ம வந்து சிந்தூர் பண்ணோம், அது எல்லாம் ரைட்டு. உங்களுக்கு எத்தனை நாடு வெளிப்படையாக பாகிஸ்தானை கண்டிச்சது சொல்லுங்கள்? எத்தனை நாடு கண்டிச்சது? எல்லா உலக நாடெல்லாம் போய் வந்து நம்மளுடைய பெருமையை சொல்கிறதுக்கு நீங்கள் எம்பிலாம் அனுப்புனீங்க. என்ன நடந்தது? ஏன் நடந்தது? நீங்கள் நிறுத்தி பார்த்துருந்தீங்கன்னா இன்னும் விளைவுகள் மோசமாக இருந்திருக்கும். இப்போவே ட்ரம்ப் 50% வரி போட்டிருக்காரு. இதில் நீங்கள் புது அறிவிப்புகளாம் என்னது, நாங்கள் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த சட்டங்களை மாற்றி நியாய சம்தித்தா ஏதோ ஒன்று சொல்கிறார், அந்த மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம். இந்த சட்டத்தெல்லாம் எப்போ கொண்டு வந்தீங்க? ஒட்டு மொத்தமாக எம்பிக்களெல்லாம் வெளியே அனுப்பிட்டு ஒரே நாளில் 18 19 மசோதா கொண்டு வருவீங்க. அதாவது எந்த எம்பியும் உள்ளே இருக்கக்கூடாது, விவாதமே நடைபெறக்கூடாது, வேக வேகமாக நிறைவேற்றுவீர்கள். இது ஊருக்கே தெரியுமே. இப்போ நாடாளுமன்றம்ங்கிறது எதுக்கு? நாடாளுமன்றத்தில் நீங்கள் இருந்ததை விட வெளிநாட்டில் இருந்தது தான் அதிகம். எந்த விதமான முக்கியமான மசோதாவுக்கும் நீங்கள் விவாதமே பண்ண மாட்டீங்க, யார் வாயும் அடைச்சிருவீங்க. கேஸாக காங்கிரஸில் மோடி நம்ம இவர் நேரு அவர்கள் வந்து இந்த நாட்டை வந்து குட்டிச்சவராக்கிட்டார். காங்கிரஸே வேஸ்ட்டு. காங்கிரஸ் இருந்ததுனால தான் நாடே முன்னேறாமல் இருக்குது. அதாவது 2014க்கு அப்புறம் தான் இந்தியா வந்து வெளி உலகத்துக்கே தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடிலாம் நம்ம கற்காலமாக இருந்தோம். ராஜீவ்காந்தி இருக்கும்போதும் சரி, மன்மோகன் சிங் அவர்கள் இருக்கும்போது தான் பொருளாதார மந்தநிலை ஏற்படும் போது கூட இந்தியா ஸ்திரத்தன்மையாக இருந்தது. தெரியுமா தெரியாதவருக்கு இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பாரு. மன்மோகன் சிங் அவர்களையோ அன்னைக்கு இருக்கக்கூடிய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களையோ பொருளாதாரத்தில் வந்து ஒன்றும் தெரியல நீங்கள் சொல்லிட முடியுமா? நிர்மலா சீதாராமனையும் நிதியமைச்சர் மேலே நமக்கு 1000 கருத்து வேறுபாடு இருக்கும். ப. சிதம்பரம் அவருடைய நிர்வாகத் திறமையை குறைச்சி மதிப்பிடுறீங்களா நீங்கள்? மன்மோகன் சிங்கும் நம்ம இவங்க நிர்மலா சீதாராமன் ஒன்றா? அதாவது பேசும்போது எல்லாத்தையும் அள்ளி அள்ளி விட்டுட்டு விட்டுட்டு என்னென்னமோ பேசுகிறாரு. நம்ம வந்து இதில் நம்ம விமானத்தில் வந்து நம்மளோட இன்ஜின் பொருத்தணும், பெகாகஸ் அப்படிங்கிற மென்பொருளை வாங்கி இந்தியா உங்களுக்கு வேண்டாப்படாதவர்களெல்லாம் ஒட்டி கேட்டது யார்? அதுக்கு கூட ஃபாரின் மிஷின் தான் நீங்கள் வாங்குறீங்க. சொல்லிக்கிட்டே போகலாம் நீங்கள் ஃபாரினை பற்றி பேசுகிறதுக்கு. நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது எந்த விதமான உடை உடுத்துகிறீர்கள், அங்கே என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறீர்கள், பேசினா பேசிக்கிட்டே போகலாம். நாகரிகம் கருதி அமைதியாக இருக்கும். சரி, நமக்கான பிரதமருக்கு நம்ம உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். நம் நாடு இந்தியா, பாகிஸ்தான் நமக்கு பிரச்சனை தான், மாற்று கருத்தே இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம், பாகிஸ்தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, தீவிரவாதிகள் அழிச்சாங்களா, உடனே தீவிரவாதிகளை கொண்டு இருக்குமா வேணாமா? அதை விட்டுட்டு கடைசியாக நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது இன்றைக்கி தான் கொண்டுங்கிறீங்க. அவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ நான் நிறையா முகாம்லாம் அடிச்சாங்கிறீங்களே, எந்த முகாமை போய் அடிச்சிங்க?
அதனால் இவர் இதாவது என்னங்க, இவர்கள் கோழைகள். நம்ம என்ன பேசுறதுன்னே தெரியல. இதை பற்றியெல்லாம் தொடர்ந்து சொல்கிறோம். இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசுறது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. இப்போ மோடி புதுசாக இப்போ ஆர்எஸ்எஸ் பிரச்சனை இஷ்யூவை கொண்டு வர்றார். ஏன்னா ஆர்எஸ்எஸ் பற்றி நம்ம பேசணும்ல, ஆர்எஸ்எஸ் ஒரு தெய்வீகமான இயக்கம், இப்படி ஒரு இயக்கம் இல்லை அப்படின்னு பேசணும். ஏன்னா நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தை விட்டுட்டு இப்போ ஆர்எஸ்எஸ்க்கு போயிடணும்னு நினைக்கிறாரு. மறுபடியும் சொல்கிறோம், தேர்தல் ஆணையம் அம்பலப்பட்டு நிற்கிறது. ஆர்எஸ்எஸ் ஏற்கனவே அம்பலப்பட்டு விட்டது. நீங்கள் ஆர்எஸ்எஸ்க்கு சர்டிஃபிகேட் கொடுத்தா மக்கள் வந்து புரியும், மக்களுக்கு ஆர்எஸ்எஸ்ஐ தெரியும், உங்களை பற்றியும் தெரியும், நாட்டு மக்கள் உங்களை மன்னிப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். உங்கள் ஆட்சி வந்து தொடர்ந்து இதே மாதிரி போகும், பிஜேபி தான் இருக்க போது, தாமரை மலரப்போகுதுங்கிறாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் மலர்ந்து கருகியதெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இதே மாதிரி போயிட்டு இருந்தால் மிக விரைவில் ரெண்டு கார்டு தான். ஏன்னா இப்போ தேர்தல் ஆணையமும் மாட்டிக்கிச்சு, இனிமேல் நீங்கள் அந்த வேலையும் பண்ண முடியாது. உங்ககிட்ட இருக்க கூட்டாளிகளும் மெல்ல மெல்ல விலகுவார்கள். அதாவது நீங்கள் பவர் இருக்கும்போது உங்கள் கூட இருப்பாங்க சார், பவர் போனால் எல்லாம் போயிடுவாங்க. பிஜேபி 2 எம்பிலேருந்து இவ்வளோ எம்பி போயிட்டீங்கிறீங்க, கரெக்டுங்களா? அங்கேருந்து இங்கே வரதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது. காலம் வந்து கண்ணிமிக்க நேரத்தில் எதுவும் நடக்கும். ஒரு காலத்தில் இந்தியாவை கட்டியாண்ட காங்கிரஸ் இன்றைக்கி எப்படி இருக்குது? நீங்கள் எல்லாம் எம்மாத்திரம். வரலாற்றில் இருக்கக்கூடிய மிக மிக புகழ்பெற்ற தலைவர்களெல்லாம் இழிவுபடுத்துவது ஒன்றையே குறிக்கோளாக வைத்து செயல்படுகிறது பிஜேபி. இதெல்லாம் ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி அவர்கள் பேசியதெல்லாம் ஏட்டில் ஏற முடியாது, காலம் அவர்களை மன்னிக்காது. தொடர்ந்து நம்ம நிறையா அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.